அனைவருக்கும் வணக்கம். அது ஒரு தேவாலயம். அங்கு தம்பதிகள் மோதிரம் மாற்றிக் கொண்டார்கள். மணமகளின் வெள்ளை உடையை பார்த்த எட்டு வயது சிறுவன் ஒருவன், ஏம்மா அந்த அக்கா வெள்ளை வெளேர்னு கவுன் போட்டிருக்காங்க என்று கேட்டான். இன்று அவளுக்கு திருமணம், வெள்ளை மகிழ்ச்சிக்கு அடையாளம் என்று அம்மா கூறியதும், அப்படியானால் அந்த அங்கிள் கருப்பு துணி போட்டிருக்கிறாரே, அவருக்கு இன்று துக்க தினமா என்று கேட்டான். உங்க அப்பா மாதிரியே உளறாதே என்று அம்மா அந்த பையனை அடக்கினாள். மேலே சொன்ன தம்பதிகள் இரண்டு வருடம் கழித்து ஒருவருக்கொருவர் சண்டை தகராறு வாய்ச்சண்டை ஆத்திரம் என்றிருக்க அவர்களை திருமணம் செய்து வைத்த மதகுருவிடம் அழைத்துச் சென்றார்கள். இருவர் பக்கமும் கேட்ட மதகுரு, கஷ்டம்தான், இருவர் படுக்கும் படுக்கையில் நான்கு பேர் படுப்பது கஷ்டம்தான் என்று சிரித்தார். கணவன் மனைவி இருவரும் எரிச்சலுடன் நான்கு பேர் படுப்பதாக நாங்கள் எப்போது சொன்னோம் என்று கேட்டனர். உடனே மதகுரு, கணவன் அவன் அகங்காரம், மனைவி அவளுடைய அகங்காரம், இப்படி நான்கு பேர் எப்படி ஒரே படுக்கையில் எப்படி படுக்க முடியும் என்று விளக்கினார். இன்று கணவன் மனைவி இருவரும் அகங்காரம் பிடித்து அலைவதால் உலகமே நரகமாகிவிட்டது. ஆதிசங்கரருடைய பெற்றோர் நீண்ட காலமாக பிள்ளையே இல்லை என்று விரதம் இருந்தனர். ஒரு சமயம் இறைவன் கனவில் தோன்றி, உங்களுக்கு நீண்ட நாள் வாழும் மோசமான பிள்ளை வேண்டுமா அல்லது கொஞ்ச நாள் வாழும் நல்ல பிள்ளை வேண்டுமா என்று ஒரே சமயத்தில் இருவர் கனவிலும் கேட்க, கணவரோ மனைவியை கேட்கிறேன் என்கிறார், மனைவியோ கணவரை கேட்டு சொல்கிறேன் என்றார். இந்த அகங்காரமற்ற தம்பதிகள் வயிற்றில்தான் ஆதிசங்கரர் பிறந்தார். மண்டைக்கணம் உள்ளவர்கள் மகிழ்ச்சியாக என்றுமே இருப்பதில்லை. தீப்பெட்டியில் தீக்குச்சி உரசுகிறது. பெட்டி அதை தவறாக கருதுவதில்லை. ஆனால் குச்சி மட்டுமே கருகுகிறது. குச்சிக்கு மண்டைக்கணம் ஜாஸ்தி. அகங்காரம் என்பது ஒரு வகை மனோதத்துவ குழப்பம். அதனால்தான் எல்லா மதங்களும் உன் அகந்தையை கோவிலுக்கு வெளியே தூக்கி எறி என்கிறது. ஜென் குருமார்கள் அகந்தையின்றி ஒரு குழந்தையைப் போல் இருப்பார்கள். ரியோகின் என்ற ஒரு ஜென் குரு குழந்தைகளோடு குழந்தையாய் விளையாடுவார். ஒரு நாள் மாலை கண்ணாமூச்சி ஆடும்போது குழந்தைகள் கண்டுபிடிக்க முடியாதபடி வைக்கோல் போருக்குள் ஒளிந்து கொண்டார். இருட்டி விட்டதால் குழந்தைகள் அனைவரும் வீடு திரும்பி விட்டனர். மறுநாள் வைக்கோல் போரிலிருந்து மாடுகளுக்கு தீனி வைக்க வந்த விவசாயி ரியோகினை பார்த்து திடுக்கிட்டார். அவரோ, சத்தம் போடாதே, நாங்கள் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். அகங்காரம் ஜாதி, அந்தஸ்து, பதவி, படிப்பு, சொத்து இப்படி ஏதாவது ஒரு முகமூடி போட்டுக்கொண்டு புது புது முகங்களுடன் வெளிப்படும்.
ஒருமுறை திரு பக்தவச்சலம் அவர்கள் அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தபோது இந்து சாமியார்கள் அனைவரையும் இணைத்து ஒரு கூட்டு கவுன்சில் கூட்டம் நடத்தினார். அப்போது இரண்டு சைவ வேளாளர் சாமியார்கள், இரண்டு கொங்கு வேளாளர் சாமியார்கள் தங்களோடு சேர்ந்து சாப்பிடக்கூடாது என்று சண்டையிட்டுக் கொண்டார்களாம். இந்த சாமியார்களுக்கு கூட இன்னும் ஜாதி சாகவில்லையே. கந்தை துணி தரை துடைக்க பயன்படும். அகந்தையால் ஒரு பயனும் இல்லை. அகங்காரிகள் பிறரை சகல ஆயுதங்களாலும் காயப்படுத்துவார்கள். அதே சமயம் தம் மீது பிறர் நகம் பட்டால் கூட அது பெரிய வேதனை என ஆர்ப்பாட்டம் செய்வார்கள். தாமரை மலர் மீது உட்கார்ந்தால் கூட முள்ளில் படுத்திருக்கிற மாதிரி துடிப்பார்கள். அகங்காரம் துக்கத்தின் தாய் வீடு. புரிந்தால் சந்தோஷம். அகங்காரம் இருந்தால் வாழ்வில் ஆனந்தம் என்றும் இல்லை என்பதை புரிந்து கொண்டால் சரி.